வணக்கம் ஜெயன். india pakistan அந்த பிரச்சனையோட ஒரு பக்கம் அப்படின்றது அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்கோன்றது, அதுக்கு ஈக்குவலாக முக்கியமாக இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளங்களில் என்ன பர்செப்ஷன் போயிட்டு இருக்கு, என்ன போர் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். துருக்கி மற்றும் பாகிஸ்தானுடைய அந்த சைபர் டீம் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ நம்மளுடைய ஒரு எக்ஸ்தல நண்பர், ஒரு புனை பெயரில் இருக்கக்கூடியவர், கௌதல்யா வச்சா அப்படின்ற பேரில் நீங்கள் அவருடைய ட்விட்டர் எக்ஸ்தலத்தோடைய லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் சீரியஸாகவே ஏதாவது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இதை நீங்கள் கற்றுக்கணும், உங்களோட சிந்தனை அப்படின்றது கொஞ்சம் விரிவாக்கணும் அப்படின்னா மறக்காமல் அவரை Follow பண்ணுங்கள், அவர் பதிவுகளை Follow பண்ணுங்கள். எனக்கு நிறைய பாடம் நான் அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்கேன். ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரீடர், ஒரு அவிட் ரீடர். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டுரை கொடுத்துருக்காரு நம்மளுக்கு, இதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு திறமையான தகவல் போராளியா? இப்போ எல்லாருமே என்ன கேட்குறீங்க கமெண்ட்ல, எனக்கு 50 வயசாச்சு, 60 வயசாச்சு, எனக்கு நான் 30 வயசாச்சு, நான் இராணுவத்தில் இல்லை, நான் என்ன பண்ணலாம் என் நாட்டுக்காக? நம்ம எதுவும் எல்லாரும் போய் இராணுவத்தில் சேரணுன்ற அவசியமே கிடையாது. அதுக்கு நம்ம வீரர்கள் இருக்காங்க, இந்த பிறப்பில் அவங்களுக்கு அந்த கர்மா இருக்குது, அதை பார்த்துக்குவாங்க. பட் நம்ம என்ன பண்ண முடியும், வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையில செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் என்ன பண்ண முடியுன்ற போது நாமளும் ஒரு இன்ஃபர்மேஷன் வாரியராக நம்ம நாட்டுக்காக மாறலாம். ஒரு தகவல் போராளியாக, ஒரு தகவல் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, ஒரு தேசத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு வீரனாக மாறலாம் அப்படின்றது தான் அவருடைய கட்டுரையோட தலைப்பு. இதோடைய PDF லிங்கை நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறோம், மறக்காமல் பாருங்கள். முதல்ல அவர் சில முக்கியமான கருத்துக்களை வைக்கிறார். உண்மையை பார்க்கும் முன் நம்புவதை தவிர்ங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அந்த ஒரு ஃபார்வர்டு உங்களுக்கு வருது அப்படின்னா முதல்ல அதை வெரிஃபை பண்ணுங்க. அதுக்கு உண்டான தகுதிகளை வந்து நம்ம வளர்த்துக்கலாம் கொஞ்சம். ஓகே, இது அது மார்ஃபிங் பண்ண மாதிரி இருக்கா, அந்த லிப் சிங்க் ஆகுதா இல்லையா, இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சம்மந்தமே இல்லாமல் 5 வருடம் பழைய வீடியோஸ் இருக்கா இல்லையா, இல்லை நீங்கள் சாட் ஜிபிடி போன்ற டூலில் நீங்கள் ஃபேக்ட் செக் பண்ணலாம், எக்ஸ்தலத்தில் இருந்தீங்கன்னா கிராக் மூலியமாக ஃபேக்ட் செக் பண்ணலாம். இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை பண்ணணும் அப்படின்றதா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் இதை ஒரு கொள்கையாகவே அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, பின்பற்றிட்டு இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எந்த தகவல் வந்தாலும் உடனடியாக அதை நம்பி, இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக உடனே ஐயோ இவங்க எல்லாமே இப்படிதான், இந்துக்களுக்கு எதிராக வந்தால் இவங்க எல்லாருமே இப்படிதான், சங்கி மங்கி இது அதுன்னு சொல்லிட்டு வர்ற எல்லா குப்பையும் அப்படியே நம்பக்கூடாது அப்படின்றதான் ஆசிரியரோட கருத்து. இப்போ இந்த இன்னைக்கு உலகத்துல தகவலை விட வேகமாக ஃபார்வர்ட் ஆகக்கூடியது வாட்ஸ்அப், சோசியல் மீடியாவில் விட தகவலை விட வேகமாக ஃபார்வர்ட் ஆகக்கூடியது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவராக அது மாறிட்டு வருது. இந்த தகவல்களில் பல பொய் தகவல்கள், விஷமமான தகவல்கள் எல்லாம் பரவும் போது நமக்கு அந்த என்ன அப்படின்ற விழிப்புணர்வு இருக்கணும் அப்படின்றதான் இந்த ஆசிரியர் மெனக்கெட்டு நமக்காக இதை எழுதியிருக்காரு. பாலகோட் தாக்குதல் 2019 மற்றும் ஆகஸ்ட் 2019 நடந்த 370 மற்றும் 35A சட்ட நீக்கம், இது ரெண்டுத்துலேயுமே நம்ம ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சோம் ப்ரோபகண்டா வார்ஃபேர் அப்படின்றதுல. இதை யார் செய்தது அப்படின்னா பாகிஸ்தானுடைய இன்டர் சர்வீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ்னு சொல்லக்கூடிய ISPR அமைப்பு. இது அவங்களுடைய இராணுவத்தோடைய தளபதி கீழே நேரடியாகவே வரக்கூடிய அமைப்பு. அவங்க தான் இந்த தகவல் போரை முதல்ல தொடங்கினாங்க. இந்தியாவுக்கு எதிராக இஸ்லாமியர்களை தவறாக சித்தரித்து, ஹிந்துக்களை தவறாக சித்தரித்து பல நூற்றுக்கணக்கான வீடியோவை எடுத்து அதை சோசியல் மீடியாவில் சுத்த விட்டு, இப்போ இதெல்லாம் நடக்கலையா, அந்த வீடியோலாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் எல்லா தரப்புக்கும் பொதுவாக சொல்கிறேன். 140 கோடி பேர் மக்கள் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு முட்டாள் கூட்டம் எவனோ ஒருத்தன் பண்ணுற ஒரு இதை எடுத்து வீடியோ எடுத்து மொத்த இந்துக்களும் இப்படி, மொத்த இவங்களும் இப்படி, இவங்கெல்லாம் வந்து வலதுசாரிகள், இவங்க இடதுசாரிகள், இந்த இஸ்லாமியர்களே இப்படின்னு சொல்றது எப்படி நியாயமா இருக்கும்? ஒரு பெர்சன்டேஜ் அப்படின்றது இருக்கு. அதை தான் இங்கே ஆசிரியர் வந்து குறிப்பாக குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த இடத்துல நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக அலர்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரியான முக்கியமான சட்ட திருத்தங்கள் நாட்டோட முக்கியமான இது வரும்போது பார்லிமெண்ட்ல உங்க நம்ம தலைவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னு எந்த சார்பு எடுக்கணுன்றது வேற, பொலிட்டிக்கல் வியூஸ் அப்படின்றது வேற. பட் நம்ம எந்த நியூஸ் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா வாட்ஸ்அப் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா வந்துட்டு இருக்கு, ஃபேஸ்புக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவலியா வந்துட்டு இருக்கு. அதுக்காக இதெல்லாம் பேன் பண்ண முடியுமானா முடியாது. நம்மளோட வாழ்க்கையில ஒரு அன்றாட ஒரு பங்காயிருச்சு. இப்போ அவர் சில முக்கியமான உண்மையை சொல்றாரு, அறிவுரைகளை கொண்டு சொல்றாரு நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் இது உண்மைன்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த உண்மையை நீங்க ப்ராபகேட் பண்ணுங்க. இல்ல இது தவறான விஷயம் கிடையாது, ஆர்டிகல் 370னா என்ன அப்படின்னு வரக்கூடிய அதிகாரப்பூர்வமான தகவல்களை நீங்க வேகமா பரவுங்க அப்படின்றாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தவறான தகவலா இருந்துச்சு அப்படின்னா நம்ம நாட்டை பத்தியோ இல்லை நம்ம மக்களை பத்தியோ நம்ம சமூகத்தை பத்தியோ ஏதோ ஒரு தவறான விஷயம் இருந்திருக்கு. இப்போ இஸ்லாமியர்களை பத்தி தவறான ஒரு பதிவு வருது, தவறுன்னு தெரிஞ்சதுன்னா நாம் அதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். அதே மாதிரி இந்துக்களுக்கு எதிராக வந்துச்சுன்னா இஸ்லாமியர்கள் எல்லாருமே குரல் கொடுக்கணும். நாம வந்து இதுல பிரிஞ்சு இருக்க முடியாது, ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய யுகம் அது மாதிரி. மூணாவது பத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம சொல்லுவோம். உங்களோட ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்னு யாரு? உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க, பசங்க, அண்ணன், தம்பி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான். அவங்களுக்கும் அதை வந்து புரிய வைங்க. ஸோ நீங்கள் ஒரு 5 பேர் புரிய வச்சா அவங்க ஒரு 5 பேருக்கு புரிய வச்சாங்க அப்படின்றது 25 பேர் ஆகுது. ஸோ இது நமக்கு வேகமாக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வான ஒரு சமூகத்தை உருவாக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ல வெற்றி பெறறதுக்கு அரசாங்கங்களால முடியாது, தனிப்பட்ட நபர்கள் நம்மளால மட்டும்தான் முடியும். நமக்கு அதுக்கு உண்டான எஃபர்ட் வந்து அதிகமாக தேவை. இப்போ பஸ்ல போயிட்டு இருக்கோம், நமக்கு வந்து எல்லாரும் பஸ்ல தூங்குறது கிடையாது, ஒரு 1 ஹவர் ஆஃபீஸ் போறோம் அப்படின்றது. அந்த 1 ஹவரை நம்ம தேசப்பணிக்காக இந்த ஒரு இடத்துக்காக நம்ம வந்து அதுக்காக டெடிகேட் பண்ணலாம், அதுக்காக கொடுக்கலாம் அப்படின்றதான் ஆசிரியரோட கருத்து. இப்போ தகவல் போர் என்ன என்றால் என்ன அப்படின்ற ஒரு அடிப்படை இதை அவர் சொல்றாரு. இது என்னன்னா, ஒரு நாடு அதோட அமைப்புகள் இல்லை சமுதாய குழுக்கள் இல்லை அந்த நாட்டின் மீதும் சமூகத்தின் மீதும் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமானதை பயன்படுத்தி அந்த நாட்டுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை செய்யறது தான் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படின்றது. 2008ல், 2012 நினைக்கிறேன், ஆமாம், 2012 பெங்களூர்ல நம்மளுடைய வடகிழக்கு மாநிலவர்கள் சகோதர சகோதரிகளுக்கு எதிராக ஒரு கருத்து வந்து பரவப்பட்டுச்சு. அப்போ பல்க் எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் கிடையாது, அப்போ பல்க் எஸ்எம்எஸ் பண்ணி பாகிஸ்தான்ல இருந்து இதை பண்ணாங்க. 20 லட்சம் எஸ்எம்எஸ் போச்சு. அதில் நடந்த பதட்டத்தில் கிட்டத்தட்ட 70,000 பேர் பயந்துக்கு உயிருக்கு பயந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடினாங்க. அதுக்கும் பெங்களூர்ல இருக்கிற மக்களுக்கும் சம்மந்தமான்னு கேட்டீங்கன்னா சம்மந்தமே கிடையாது. இதை தான் நம்ம இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படின்றத சொல்றது. இது என்னென்ன மாதிரியான கிளாசிஃபிகேஷன் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின், ஒரு இல்லாத ஒரு விஷயத்த ஒரு தப்பான தவறா வந்து சொல்லி அதை வந்து பரப்புறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராபகண்டா, தொடர்ந்து ஒரு சமய ரீதியாவோ ஒரு மத ரீதியாவோ ஒரு வெறுப்பை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்கிறது ப்ராபகண்டா அப்படின்றத பார்க்குறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சிங், சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்தி ஒரு மனநிலையை மாற்றுறது. இது இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், இந்த சோகால்டு யூடியூப்ல இருக்கக்கூடிய ஃபுட் பிளாகர்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாமே உங்களை சப்கான்ஷியஸாக உங்களை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸுக்கு இது கொண்டு வருவாங்க. இப்போ சமீபமாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா கடந்த ஒரு 5-6 வருடங்கள்ல ஒரு ஆவரேஜாக நம்ம ஒரு பிரியாணி சாப்பிட்றோம். நானும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். பட் பிரியாணி என்றைக்கும் மாதத்துக்கு ஒரு நாள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம சுற்றி நீங்கள் பாருங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த பிரியாணினா இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே அதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பிரியாணி கிட்டத்தட்ட 1000 கேலரிகள், அதில் கிட்டத்தட்ட 600 கேலரி வந்து கொழுப்பு சத்து மட்டுமே இருக்குன்றதை பார்க்குறோம். டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க 1000 கேலரின்றது ஒரு பிரியாணியோடைய ஒரு ஆவரேஜ் கேலரிக்கு வேல்யூ. இப்போ நீங்கள் 2 வேளை டெய்லி சாப்பிட்டு வாரத்துக்கு நீங்கள் ஒரு 4 தடவை சாப்பிட்டீங்க அப்படின்னா என்ன நிலைமை ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இந்த வந்து இன்னைக்கு நீங்கள் ஃபுட் பிளாகர்ஸ் பார்க்குறவங்க பிரியாணி பிரியாணின்னு சொல்லி அது அடுத்தடுத்த ப்ரெஷர், கல்யாணத்தில் ஆரம்பிச்சு, ஆஃபீஸ் கெட் டுகெதர்ல ஆரம்பிச்சு, பிறந்த நாட்கள் ஆரம்பிச்சு எல்லாத்துலேயுமே 24 மணி நேரமும் சாப்பிடக்கூடிய உணவு அது மாறி இருக்கு அப்படின்னா கம்ப்ளீட்டா இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அந்த மனநிலையை மாற்றக்கூடியது தான். இதை தான் ஆசிரியர் வந்து சுட்டி காட்டுறாரு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரூமர்ஸ், வதந்திகளை பரப்புறது. இங்கே ஒன்று இப்படி நடந்துருச்சு, அங்கே ஒன்று அப்படி நடந்துருச்சு, இங்கே இவரை வெட்டிட்டாங்க, இந்த சமூகத்தினர் இவங்க வெட்டிட்டாங்க, இவங்க இதை பண்ணாங்க அப்படின்ட்டு. இது மாதிரியான வீடியோஸ் இதை தான் நம்ம வந்து இன்ஃபர்மேஷன், அது இப்போ கார்ட்ஸாக வரலாம், வீடியோவாக வரலாம், இமேஜாக வரலாம், இல்லை ஒரு செய்தியாக கூட வரலாம். இதை தான் நம்ம உளவியல் ரீதியா எதிரியை வீழ்த்துறது அப்படின்றது இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, ஒரு போரை விட கார்கில்ல எவ்வளவு வீரர்கள் நம்ம இழந்தோம் அப்படின்றது தெரியும், அதை விட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அப்படின்றது இருக்கு. இது போருக்கு ஆகிற செலவுக்கும் இதுக்கும் ஆகிற செலவுக்கும் பார்த்தீங்கன்னா, போருக்கு 100 ரூபா ஆகுதுன்னா இது வெறும் 10 காசு தான். எங்கேயோ பாகிஸ்தான்ல உட்காந்துக்கிட்டு துருக்கியில உட்காந்துக்கிட்டு நம்மளை ஈஸியா காலி பண்ணக்கூடிய வேலையை வந்து அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் சமூக ஊடகங்கள் அப்படின்றது இன்னும் இதை ரெகுலேட் பண்ணலை. பல நாடுகள் இதை ரெகுலேட் பண்ணிட்டாங்க, நம்ம அரசாங்கம் தயங்குறாங்க அதில். இதை ரெகுலேட் பண்ண போய் இது வந்து பாசிச அரசு, இது கருத்துரிமை மிக்க அரசுன்ட்டு கருத்துரிமை எல்லாமே சரி, ஒரு கருத்து வருதுன்னா அந்த கருத்தை யாரு போடுறா அப்படின்றத இது இருக்கணும். இன்னைக்கு யாரு வேணா என்ன வேணா ஃபேக் ஐடியை போட்டு எதை வேணா அப்லோட் பண்ணலாம். அது ஆனா பெண்ணா எதுவுமே தெரியாது. சமீபத்துல சென்னையில கூட பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணோடைய, ஒரு வடகிழக்கு மாநிலத்து பெண், அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை ஏஐ மூலியமா மாற்றி அதை பல இடங்கள்ல கண்ணா பின்னான்னு அதை பரவ விட்டு அவங்க கதறி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அழுது அதன் பிறகு அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதா பாச்சு. இது ஆண்கள் பெண்கள் எல்லாரையுமே பண்ணக்கூடிய ஒரு இது இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படின்றது எவ்வளவு சீரியஸான விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கணும். இப்போ ஐஎஸ்பிஆரோடைய ரோல் என்ன, pakistan ஐஎஸ்பிஆரோட ரோல் என்ன? pakistan ராணுவத்தோடைய தகவல் மற்றும் ஊடக பிரிவு தான் ஐஎஸ்பிஆர். இது pakistan மக்களுக்கு சர்வதேச ரீதியில ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல இது இந்தியாவுக்கு எதிராக இந்தியர்கள் அழுக்கானவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அசிங்கமா இருக்கக்கூடிய இடங்களை காமிக்கிறது. எல்லா ஊர்லயுமே இருக்கு, நியூயார்க்லேயே இருக்கு, இல்லாம கிடையாது. ஆனா இந்தியா தான் இப்படிதான் அப்படின்ற மாதிரியான தகவல்களை பரப்புறது. ஹோலி பண்டிகை எப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில பைத்தியக்காரங்க அந்த பெண்களை சீன்றது போன்ற வேலையை பண்ணுவாங்க. ஹோலி பண்டிகைனாலே இப்படிதான் அப்படின்றது. இந்த மாதிரியான இதை ஃபுல்லா இந்தியாவுக்கு எதிரான தவறான பிரச்சாரங்களை உருவாக்குறது, இந்திய இராணுவத்தை பத்தி தரக்குறைவு எழுதுறது. இதை பத்தி நம்ம வாட்ஸ்அப் யூடியூப் சேனல் நேற்று தான் போட்டிருந்தோம். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு நாடக நடிகரை கூப்பிட்டு அவருக்கு இந்திய ராணுவ உடையை கொடுத்து இந்த பஹல்காம் பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி, இது பஹல்காம் ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, இவங்க அமித்ஷாலாம் சரியா பண்ணல, இது சரியா பண்ணலன்னு போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட்கள் அதுக்கு உண்டான கவுண்டர் ப்ராபகண்டாவை கொடுத்தாங்க. அந்த முட்டாப்பைய பார்த்தீங்கன்னா லிங்க்டின்ல போய் அவன் ஆக்டர், டிவி ஆக்டர்னு சொல்லி, திரைப்பட சின்ன திரை ஆக்டர்னு சொல்லி அவன் போட்டு வச்சிருக்கான். இதை நம்ம ஷேர் பண்ணிருக்கோம் வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் சேனல், டெலிகிராம் சேனல்ல பாருங்க. இதை தான் pakistan வந்து ரொம்ப எஃபெக்டிவா பண்ணிட்டு இருக்காங்க. 1 ரூபா 2 ரூபா கிடையாது, இந்திய மதிப்புப்படி 2000 கோடிக்கும் அதிகமா இதுல இந்தியாவுக்கு எதிராக மட்டுமே அவங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுடைய மோடஸ் ஆப்ரண்டி என்ன, இவங்க என்ன மாதிரியான வேலைகளை செய்யறாங்க? சமூக ஊடகத்தலங்கள்ல தனியார் கணக்குகள், பிரைவேட் அக்கௌண்ட்ஸை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஓபன் பண்றது. இதுல மதன்குமார்ன்ற பேர்லயும் இருக்கும், முகமது அப்படின்ற பேர்லயும் இருக்கும், ஜோசப் அப்படின்ற பேர்ல இருக்கும், காளிங்கராயன் அப்படின்ற பேர்ல இருக்கும், முத்துசாமின்ற பேர்ல இருக்கும். ஸோ இந்த இதுல மட்டும் இருந்துடாதீங்க, இது ஏதோ காளிங்கராயன் இருக்கு, முத்துசாமின்னு இருக்கு, இவங்க நம்ம ஊர் ஆளுங்க, இது வெளியூர் ஆளுங்களா இருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்தியாவுடைய மொழிகள் எல்லாத்தையுமே அறிந்து தொழில்நுட்பம் வழியா அவங்க பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க.
அது மாதிரி சமூக விவாதங்களை, மத ரீதியான விவாதங்களை தொடர்ந்து தூடி விடுறது. இப்போ பிராமின்ஸை கிண்டல் பண்ணி ஏதாவது ஒரு போஸ்டை போட வேண்டியது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை கிண்டல் பண்ணி ஏதாவது ஒரு போஸ்டை போட வேண்டியது, இந்த மாதிரி கண்ணாபிரான் போஸ்ட்டை போட்டு ஒரு ஜஸ்ட் பத்த வச்சோன்னா நம்ம ஆளுங்க வந்து அடிச்சு பிடிச்சி அவங்க ஒரு மீம்ஸை போட்டு இவங்க ஒரு மீம்ஸை போட்டு இது வெட்டு குத்தெல்லாம் போய் முடிகிறதுக்கெல்லாம் பார்க்குறோம். இது எல்லாமே கணிசமான அளவுக்கு pakistan வந்து பண்ணிட்டு இருக்காங்க. 100% அங்கிருந்து பண்ணல, இங்க இருக்கக்கூடிய சில மூடர்களும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பெரிய அளவுல அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு ஆதரவா பொய் கதையை வந்து உருவாக்குறது. pakistan இப்படி, pakistan அப்படி, இதை வந்து இது நிறைய பேர் எங்களுக்கே நீங்க மெயில் அனுப்பிச்சிருக்கீங்க. 3 லட்சம் கோடிக்கு உண்டான தங்க புதையல் கிடைச்சிருச்சான், 10 லட்சம் கோடிக்கு உண்டான காப்பர் கிடைச்சிருச்சு, இதுன்னுச்சு. அந்த நாட்டில் எதுவுமே இல்லை, நிதர்சனமான உண்மை இதுதான். இதை வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஆர்கனைஸ்ட் இதுவாக பண்றது. அதே மாதிரி இந்தியாவில் எப்பப்பெல்லாம் ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், ஆர்டிகல் 370, வகஃப் போர்டு பில், இப்போ இந்த விவசாய போராட்டம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இறங்கி நடிச்சு, இப்போ pakistan சைடில் இருக்கக்கூடிய பஞ்சாபிகள், அங்கே இருக்கக்கூடிய இந்த இவங்க யூஸ் பண்ணக்கூடிய நாடகர் நடிகர்கள் எல்லாமே தலையில ஒரு டர்பன் கட்டிட்டாங்கன்னா சீக்கியர்கள் மாதிரியே இருப்பாங்க. அப்படியே ஒரு வீடியோ டெவலப் பண்ணி இங்கே போட வேண்டியது, அதை அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்து இங்கே சப்டைட்டில் கொடுத்து இங்கே போட வேண்டியது, கன்னடத்துல போட வேண்டியது, தெலுங்குல போட வேண்டியது. மொத்த உலகமும் என்ன இருக்குன்னா இங்கே விவசாயிகள் எல்லாம் வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்துல, பெரிய ஊடகத்துல வந்த செய்தி விவசாய போராட்டத்தப்ப நான் பார்த்தேன், நான் உங்களுக்கு இமெயில் கூட எழுதினேன். 17 லட்சம் பேர் தெருவில் இறங்கி போராடுறாங்க அப்படின்ட்டு. 17 லட்சம் பேர் போடக்கூடிய போராட்டம் சமீப வரலாறுல ஒரு 30 வருட வரலாறு இந்தியாவில் நடந்ததே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை பொய்யை பரப்புறது, இந்தியாவுக்கு எதிரான வேலைகளை செய்யறது, இந்தியாவோட சமூக நல்லிணக்கத்தை இது பண்றது, கேலி கிண்டல், நிறவெறி, வடக்கு தெற்கு, திராவிடஸ்தான் சொல்லி தனியா இது பண்றது, இதெல்லாம் இங்கிருந்து பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில பேர் இருக்காங்க. பட் மெஜாரிட்டியா இதை ப்ராபகேட் பண்றது, இதை வந்து கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்க்கறது, வட இந்தியர்களுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் மேல வெறுப்பை விதைக்கிறது, இங்க இருந்து அங்க வெறுப்பை விதைக்கிறது, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சில முட்டாள்களும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது வேற விஷயம், அது தெரிந்தோ தெரியாமலையோ. இதுங்கெல்லாம் காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், அதை விட்டுருங்க. அந்த சைட்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பாருங்க. இப்ப அடுத்தது நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு இன்ஃபர்மேஷன் வாரியரா நம்ம என்ன பண்ண முடியும், சரியான தகவலா இல்லையா அப்படின்றத வெரிஃபை பண்ண வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்குங்க. இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க, இல்லை ஃபேக்ட் செக் பண்ணுங்க. எல்லாத்தையும் அப்படியே தூக்க கலக்கத்துல எழுந்துச்சு படிச்சுட்டு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. ரெண்டாவது, இந்தியாவுக்கு எதிராக வரக்கூடிய செய்திகள், நம்ம சமூகத்துக்கு எதிராக வரக்கூடிய செய்திகள், இது எல்லாமே நம்ம டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம், இதுக்கு எதிராக சண்டை போட வேண்டிய கட்டாயம் எல்லாத்துக்குமே இருக்கு. அதே மாதிரி விழிப்புணர்வோட இருங்க. வந்த உடனே நம்பி உடனே அதை அப்லோட் பண்ணி டக்கு டக்குன்னு போட்டு வீடியோ போட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு ஒரு குடும்ப பிரச்சனை வீடியோக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு ஆணுக்கு சார்பா இது, பெண்ணுக்கு சார்பா இது, இந்த ஆண்களை இப்படிதான் பெண்களை இப்படிதான், அந்த உணர்ச்சி பூர்வமாக ரியாக்ட் பண்ணாதீங்க. இந்த சோர்ஸை பண்ணுங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரக்கூடிய தகவல்ல அந்த டபுள் டிக்கு போட்டு ஃபார்வர்டுன்னு வரும். ஸோ சோர்ஸ் என்ன அப்படின்றத பாருங்க.
அதிகாரப்பூர்வமான ஊடகங்கள், ரெஸ்பான்சிபிளாக இருக்கக்கூடிய சேனல்ஸ், இதை மட்டும் Follow பண்ணுங்க. அதே மாதிரி உண்மை அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. இப்போ வக்ஃபோர்ல என்ன ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் பரப்பலாம். இல்லை உங்களுக்கு வந்து விவசாய சட்டம் பற்றி எதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் இது பண்ணலாம். இல்லை மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்கள், மாநில அரசாங்கம் கொண்டு வர திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், வேலையில் இருக்கவங்க, இவங்களுக்கு ஒரு டைம் எடுத்து சாயங்காலம் நீங்கள் ஐடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரியில் இருக்கீங்க, ஒரு ரொட்டீன் ஜாபை விட்டு வெளியில வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு கலந்துரையாடல் எல்லாம் வாங்கப்பா, இன்னைக்கு என்னப்பா டாபிக் போயிட்டு இருக்கு, இந்த டாபிக் போயிட்டு இருக்கு, இதுல இந்த மாதிரியான பொய் செய்திகள் வந்து கொஞ்சம் உஷாரா இருங்க, இந்த நீங்க லீட் எடுத்து பண்ணலாம். அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரோட தாக்கம் உளவியல் ரீதியா உங்க மேல என்ன இருக்கு, என்னுடைய நண்பர்கள் பல பேர் ரத்தம் கொதிச்சு போய் இன்னைக்கு அவ்வளோ நம்ம இந்த நாட்டில் வாழவே முடியாது, பயம் இருக்கு, இந்த மாதிரி 100 தாக்குதல்களை நம்ம பார்த்துட்டாங்க. இதை விட ஆயிரக்கணக்கான பேர் கொண்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு நம்ம ஒரு நாடா இருக்கும். இதோ இன்னைக்கே நம்ம எல்லாம் அப்படியே டூம் ஆகி எல்லாம் கம்ப்ளீட்டா போகக்கூடிய இல்லை. ஏன்னா உளவியல் ரீதியா நீங்க அவ்வளோ தகவல்களை பார்த்து பார்த்து உளவியல் ரீதியா நீங்க பாதிக்கப்படுறீங்க. நாட்டோடைய பொருளாதாரத்தை இது பண்ண முடியும். இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மேல பரப்பக்கூடிய அவதூறுகள், ஒரு நிறுவனத்தை எடுத்தீங்கன்னா அந்த நிறுவனம் இப்படிதான் கார்பரேட்னாலே ஒரு பெரிய ஒரு இது. இந்த திரைப்படத்துல கார்பரேட்டுக்கு எதிராக பேசுறவங்க அனைத்து பேருமே கார்பரேட்டோடைய அந்த விளம்பர படத்தில் நடிக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் செக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான தகவல்களை நம்ம வந்து எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த பதிவுக்கு உண்டான ஒரு மிக முக்கியமான இது. ஏன்னா இப்போ வரக்கூடிய சமயங்களில் இந்தியா பாகிஸ்தானோட அந்த conflict அப்படின்றது ரொம்ப அதிகமாக போகும். நமக்கு எதிராக நம்மளை பயன்படுத்தி நம்ம நாட்டை குலைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்திகள் பார்ப்பாங்க. உள்ளூருக்கு இருக்கக்கூடிய புல்லுருவிகளை நம்ம இதை வந்து இக்னோர் தான் பண்ணணும். அவங்களுக்கு நீங்கள் போய் ட்ராக்ஷன் கொடுத்தீங்கன்னா அந்த போஸ்ட் இன்னும் அதிகமாகும். இந்த கட்டுரையை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோம். இந்த கட்டுரையோட ஆங்கிலம் இது ரெண்டுத்தோடைய PDF ஃபைலுமே நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் இருக்கும். ஆசிரியர் கௌடில்யா வச்சு அவர்களை Follow பண்ணணும்னு விரும்புகிறவங்க மறக்காம ஒரு ட்விட்டர் ஐடியில் Follow பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா ட்விட்டரில் அவர்கிட்ட டைரெக்டாக கேளுங்க, நேரடியாக அவர் உங்களுக்கு வந்து பதில் கொடுப்பார். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.